பரமசிவன் தன்னை ஜோதி ஜோதியாக காட்ட ஒரு நாள் பிரம்மா மற்றும் விஷ்ணு இடையே யார் மேலானவர் என்ற சண்டை ஏற்படுகிறது. அப்போது சிவன் ஒரு ஜோதி ஸ்தம்பமாக தோன்றி இருவரையும் அந்த ஒளியின் முடிவைக் காண சவாலாக கூறுகிறார். யாரும் அந்த முடிவை காண முடியவில்லை. இதனையே பின்வந்து அருணாச்சல மலை என்று சிவன் சுடர்வடிவமாக திகழ்ந்த இடம் ஆகும். திருவண்ணாமலை மலை பதினாலு கிலோமீட்டர் சுற்றளவை கொண்டது. கார்த்திகை தீபத் திருவிழா தினத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த மலை வலத்தை செய்கிறார்கள். இதற்கு கிரிவலயம் அல்லது கிரி பிரதட்சிணை என பெயர். இது செய்யும்போது மனதில் ஒளி பிறக்கும், பாபங்கள் நீங்கும், ஆசைகளும் குறையும் என்பதற்கான நம்பிக்கை உண்டு. அருணாச்சல மலை இதையிவர்த்து சிவபெருமானின் ஜோதி ரூபம். மலைக்குள் சுரங்கங்கள், பல ஆடவர்கள் தபசு செய்த இடங்கள், ரமண மகரிஷி தியானம் செய்த குகைகள் எல்லாம் மிக ஆழமான ஆன்மீக சக்தியை கொண்டவை. இந்த மலை பற்றிய முழு புராண கதைகள் அருணாச்சல மகாத்மியம் என்ற பெயரில் கிடைக்கிறது. இதில் இந்த மலையின் முக்கியத்துவமும் அதன் பரம்பொருள் தத்துவமும் விவரிக்கப்படுகிறது.